இன்றைய ஆன்மீக தகவல் எக்கினாக்ஸ் டே, அதாவது உத்தராயணம் நாளன்று சுவாமி பத்மநாப சுவாமி கோவிலில் சூரிய அஸ்தமனம் போது நிகழும் அற்புதம் பற்றியது. திருவனந்தபுரத்தில் உள்ள ஸ்ரீ பத்மநாப சுவாமி கோவில் கட்டிடக்கலை பிரம்மாண்டத்திற்கு பெயர் பெற்றது என்பது நம் அனைவருக்கும் தெரிந்ததே. அதே சமயம் அந்த கோவிலில் ஒரு தனித்துவமான இயற்கை நிகழ்வு நடக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் 21 மற்றும் செப்டம்பர் 22 ஆகிய தேதிகளில் நிகழும் உத்தராயணங்கள் இரவும் பகலும் சமமாக இருக்கும் நாட்கள். ஸ்ரீ பத்மநாப சுவாமி கோவிலில் இந்த சீரமைப்பு ஒரு அற்புத காட்சியை விளைவிக்கிறது. சூரியன் மறையும் போது அதன் கதிர்கள் 100 அடி உயர கோபுரத்தின் 5 ஜன்னல்கள் வழியாக வரிசையாக செல்கின்றன. கோவிலின் கோபுரத்திற்கு கட்டுமானமானது கிழக்கு மேற்கு கோட்டிற்கு சரியான கோணத்தில் கட்டப்பட்டுள்ளதால் உத்தராயணத்தின் போது சூரியன் மறையும் போது அந்த ஒளி ஜன்னல்களுடன் சீராக அமைகிறது. சூரிய அஸ்தமனம் முதலில் கோபுரத்தின் மேல் சாளரத்தில் தோன்றும். அது சரியாக மையத்தில் அமைந்துள்ளது. அது தொடர்ந்து இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது மற்றும் இறுதியாக ஐந்தாவது சாளரத்திற்கு நகர்கிறது. இது ஒரு மாயாஜால வெளிச்சத்தை உருவாக்குகிறது. இந்த அற்புதமான காட்சியை காண ஆர்வமுள்ள பார்வையாளர்கள் கடந்த 22ஆம் தேதி பெருந்திரளாக கூடினர். இந்த சீரமைப்பும் இயற்கை நிகழ்வும் நம் கோவில் கட்டிட கலைஞர்களின் மேம்பட்ட பொறியியல் திறன் மற்றும் வானியல் அறிவை நிரூபிக்கிறது.